வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது, நாம் அன்றாடம் செலவழிக்கும் பணம் நம்மிடம் ஆயிரக்கணக்கில், லட்சக்கணக்கில், கோடிக்கணக்கில் திரும்பி வரக்கூடிய மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் எப்பொழுதெல்லாம் பணம் செலவு செய்தாலும் சரி, அது ஒரு ரூபாயாக இருந்தாலும் இந்த மந்திரத்தை சொல்லி கொடுக்கும் பொழுது நிச்சயமாக அது பல மடங்கு, அதாவது 1000 மடங்கு, லட்சம் மடங்கு, கோடி மடங்கு என திரும்பி வரும். இந்த மந்திரம் சொல்லி பணம் செலவழிக்கும் பழக்கத்தை உங்களுடைய பழக்கமாக வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்தால் மந்திரத்திற்கு சக்தி ஏறி நீங்கள் செலவழிக்கும் பணம் லட்சக்கணக்கில், கோடிக்கணக்கில் உங்களிடம் திரும்பி வரும். ஒவ்வொரு முறை நீங்கள் செலவு செய்யும் போதும் இந்த மந்திரத்தை சொல்லி பணத்தை கொடுங்கள். அப்போது அந்த பணம் நீங்கள் யாருக்கு கொடுக்கிறீர்களோ அவர்களுக்கு நன்மையை செய்து அந்த பணம் உங்களிடம் கோடிக்கணக்கில் திரும்பி வரும். இது மிகவும் எளிமையான மந்திரம், மிகவும் எளிமையான thanthrigam. ஆகவே நீங்கள் பணம் செலவழிக்கும் பொழுது யாரும் அறியாத வண்ணம் இந்த மந்திரத்தை மனதிற்குள் சொல்லி அவர்களுக்கு கொடுக்க அந்த பணம் உங்களிடம் லட்சக்கணக்கில், கோடிக்கணக்கில் திரும்பி வரும். இப்பொழுது மந்திரத்தை சொல்லப் போகிறேன், கவனமாக கேளுங்கள். ஓம் ஸ்ரீம் நம லட்சமாக திரும்பி வா வசி வசி. இந்த மந்திரத்தை 5 முறை மனதில் கூறிவிட்டு பிறகு செலவு செய்யவும். இப்படி செய்வதனால் மந்திரத்திற்கு உரியேறி நீங்கள் செலவு செய்யும் பணம் நிச்சயமாக உங்களிடம் பல மடங்கு திரும்பி வரும் என்பது உறுதி. ஆகவே இந்த அற்புதமான எளிய தாந்திரிக முறையை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
வணக்கம் சார், என்னோடய பேர் வந்து சக்திவேல். நான் வந்து விவசாயம் தொழில் பார்த்துட்ருக்கேன் சார். நான் வந்து யூடியூப்பில் வந்து சாரோட ப்ரோக்ராம் வந்து பார்த்தேங்க. இப்போ வந்து என்னோடய பிரச்சனைக்காக வந்து சார்கிட்ட வந்து manthrigam வந்து கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தேன். ரொம்ப அற்புதமாக வந்து கற்றுக் கொடுக்குறாரு சார். வந்து மந்திரங்களை வந்து தெளிவான முறையில் எந்தெந்த வகையில் உச்சரிக்கணும், எந்த வகையில் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. எனக்கு என்னோடய பிரச்சனைக்காக வந்தேன். நான் வந்து முழு திருப்தியோடு இந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். சார் வந்து தொடர்ந்து இந்த பணியை செய்யணும். நீங்களும் மக்களும் வந்து நம்ம வந்து தொடர்ந்து இந்த மாதிரி விஷயத்தை வந்து நம்ம வந்து கற்றுக்கணும். ரொம்ப ஆர்வமாக நல்லா வந்து தெளிவான ஒரு விஷயத்தை ரொம்ப அற்புதமாகவும் ரொம்ப சிறப்பாகவும் சிம்பிளாகவும் கற்றுக் கொடுக்குறாரு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப நன்றி சார்.
அனைத்து விதமான பணப்பிரச்சனைகளையும் தீர்க்கும் சக்தி வாய்ந்த பணவசிய தாந்திரிக புத்தகம் வெறும் 100 ரூபாய் மட்டுமே. வேண்டியவர்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு அழைக்கவும்.